அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து எட்டாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க திருப்பாலையில் வரும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சின்ன கார் பார்க்கிங் அல்லது பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. ஒரு காமன் பாத்ரூம், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. ரெண்டுமே வெஸ்டர்ன் தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், தனி வீடு. எட்டாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. அப்படி இல்லைன்னா ஓனர் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துடும். அதில் பார்த்து ஓனர் நம்பர் நீங்கள் எடுத்துக்கோங்க மெம்பர்ஷிப் ஆகி.